ஜவ்வாது மலையில் நடைபெற்று வரும் இரண்டு புள்ளி தொண்ணூத்தோரு கோடி மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை பலாமரத்தூர் பகுதியில் சுற்றுலாத்துறை சார்பில் கட்டப்பட்டு வரும் சாகச சுற்றுலா கட்டிடங்கள், கோலப்பன் ஏரியை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் பார்வையிட்டு ஆய்வு செய்து பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன், சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுத்தி சரவணன், மூப்பேகிரி, சுற்றுலா அலுவலர் கார்த்திக் உள்ளிட்ட அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உடன் இருந்தனர்.
ஜவ்வாது மலை பகுதியில் ரெண்டு புள்ளி ஒன்பது ஒரு கோடி செலவில் இங்கு இந்த வளர்ச்சி பணிகள் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. வளர்ச்சி பணிகள் என்பதுங்க இப்போ பார்த்தீங்க, நீங்களே பார்த்தீங்க, இந்த ஏழு ஏக்கரா ஏழே முக்கால் ஏக்கரா இது இந்த ஏரியா. இதுக்கு சுற்றும் வந்து முதல்ல வந்து காம்பவுண்ட் தடுப்பு தடுப்பு சுவர், அந்த ப ஃபென்சிங் போடணும்னு சொல்லி அந்த பணிகள் நடைபெ நடைபெற்று வருது. அது ஏற்கனவே கட்டியிருக்காங்க இது. அதே மாதிரி வாகன நிறுத்துமிடத்துக்கு அது போடணும், இன்னும் அது செஞ்சிட்ருக்காங்க, செய்ய போகிறாங்க. அதே மாதிரி நுழைவு வாயில், உணவகம், நிர்வாக அலுவலகம், கழிப்பறை போன்ற பணிகள் இந்த இடத்துல நடைபெற்று கொண்டு வருகிறது. இதனை செப்டம்பர் கடைசிக்குள்ள முப்பதாம் தேதிக்குள்ளே வந்து இந்த பணியை முடிப்பதாக இந்த ஒப்பந்ததாரர் இப்பொழுது என்னிடம் கூறியுள்ளார்கள். அதனை.